பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே, அதில் மஞ்சா சட்டை போட்டு கிட்டு.
அவரோட வயசு, அவருக்கு காதல் இருக்கு, அவருடைய லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்கு, அவர் எங்க இருக்கு?
A B C D கொப்பந்தாடி A B C D கொப்பந்தாடி நம்ம மயக்கிடுண்டா கேப்பில.
abcd கொப்பந்தாடி நம்ம மயக்கிடுண்டா கேப்பில. sojan sojan அவரை பார்க்கணும், நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதுதான்
படித்தால் தொடருது பேதையில் போதை எனக்குள் கொட்டி கிடக்குது இப்போ கவிதைகள் கற்பனை சொல்லிசை பாதை.
கவிதை கற்பனை சொல்லிசை பாதை.
நான் பாடுறதை தாண்டி ஒரு அந்த எல்லோ கலர் ஷோர்ட்ஸும் அந்த பேப்பர் மாதிரி டிஷர்ட்டும் போட்டுருக்கேன். அவனை மட்டுமே சில பேர் வந்து க்ரோப் பண்ணி மற்ற எல்லா சகோதர மொழியிலையும் சரி எங்களுடைய ஆக்களும் சரி இவன் வேறு லெவலில் டான்ஸ் பண்றான் என்ற என்று சொல்லி அதில் அதன் மூலமா அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற திறமை திறமைகள் கூட நிறைய வெளிப்படுது.
ம் டான்ஸாரா நிச்சயமா.
பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்குது தன்னாலே, அதில் மஞ்சா சட்டை போட்டு கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிக்கிலதா சுத்த விட்டுட்டாலே, அபமாவா போட்ட மச்சாங்காத அமைக்க வந்தானே.
L twenty four Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பண்ண பக்கமாக வந்திருக்கிறோம். என்னடா பண்ண பக்கம் திடீரென்று வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? பட்டி தொட்டி எங்கும் பரவலாக ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கிற பாட்டு பண்ண பக்கம் பைக்கில் போனாலே அப்படின்ற பாட்டு தான். இந்த பாட்டு வந்து யாரால இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் எங்களுடைய RV SHOJAN அவர்களால தான் இது வந்து ட்ரெண்டிங்கா இப்ப பரவலா எல்லாராலையுமே வந்து முணுமுணுக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பாட்டை வந்து எழுதியிருக்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா எம் சி ஷார் அவர் தான் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்கிறார். பாடல் ஆசிரியர் இவராகத்தான் இருக்கிறார். ஆகவே ரெண்டு பேரை பற்றியும் நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச போகின்றோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள வாங்க போய் பார்க்கலாம். அந்த பாட்டு வந்து எடுக்கிற டைம் வந்து நீங்க வந்து எதேர்ச்சியா எடுத்தீங்களா, இல்லைன்னு சொன்னா அதை பிளான் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தீங்களா? சொல்லு.
இல்லை இல்லை அது பிளானிங் என்று சொல்லி ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையே வழமையா ஏதாவது டிக்டாக் வீடியோ வந்து போடணுன்றது வந்து சும்மா நார்மலாக செய்து ஏதாவது போடுறது.
ம்
அப்போ இந்த பாட்டை வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணினான்.
ம்
ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு எடிட் பண்ணிட்டு அப்படியே கொண்டு போய் எங்கிற படியங்க நின்றவங்க கோப்பாய்க்குள்ள வடகோப்பாயான்னு சொல்லி ஒரு இடம் உண்டு.
ம்
வடகோப்பாயான்னு சொன்னால் தெரியும். அதுக்குள்ளே போனோம்டா எங்களை படியங்க சின்ன படியங்கள்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் தெரிஞ்சாக்கல்ல. அப்போ அவங்க அந்த சின்ன சின்ன படியங்கள் எல்லாரும் இதை தெரிஞ்சாக்கள் எல்லாரும் அதுக்குள்ள அநேகமாக தெரியும் எல்லாரையும். நம்ம போய் கேட்டோன்னே இப்போ டிக்டாக்னாலே ஓடி வந்துடுவாங்க, அண்ணா செய்வோம்னு சொல்லி ஓடி வந்துடுவாங்க.
ம்
அப்போ செய்வோம்டா ஒருத்தன் ரெண்டு பேர் தான் நின்றவங்க கூப்பிட நாங்கள் இந்த மெட்ட பையங்களையும் கூட்டிக் கொண்டு வரோம்னு சொல்லி கூட்டிக் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அப்போ இந்த பாட்டை ஸ்பீக்கர்ல போட்டு இந்த ஃப்ரெண்ட் படி எடுத்துட்டாலும் பண்ணைக்கு வலிக்கிறது தான் அந்த டைம்.
ம்
பின்னேரம் ஒரு நாலு அரை அஞ்சு மணி இருக்கும் பண்ணைக்கு போவோம். இந்த வீடியோ எடுத்துட்டு நாங்கள் அப்படியே பண்ணைக்கு வருவோம் பண்ணிட்டு தான் அவனை சொல்ல வீடியோ எடுத்து விட்றான்னு சொல்ல அப்படியே அப்படியே எடுத்து நான் அதில் வச்சு அவரும் செட் ஆகினாங்க.
அதை வந்து அழகா வந்து எடுத்திருக்கிறாங்க.
அப்படியே எடுத்து
அந்த கேமராமேன் யாரு?
ஜெனுராஜ் என்று சொல்லி ஃப்ரெண்ட் ஒரு அவருக்கு இப்படி டிக்டாக் செய்யறதாலே ஆளை பிடிச்சி எடுக்க வேண்டிய ஆளை வடிவா எடுத்து விடுவேன்.
ம்
அது கொஞ்சம் திறமைசாலியா கொஞ்சம் இதுகள் எடுக்கிறதுல. அப்ப அப்படியே பிடிச்சி எடுத்து விடுறா வச்சா எடுத்து விட்டார் அப்படியே. ஓகே,
சந்தோஷம். அதுலயும் வந்து அவங்க வந்து இப்ப இந்த வீடியோ வந்து இவ்வளவு ரெண்டு ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோல இருந்தவங்க வந்து எப்படி உங்களோட வந்து ஷேர் பண்ணாங்க தங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம்?
ஓ, அந்த வீடியோல அந்த வீடியோ பாட்டு நான் பாடுறதை தாண்டி ஒரு அந்த எல்லோ கலர் ஷோர்ட்ஸும் அந்த பேப்பர் மாதிரி டிஷர்ட்டும் போட்டுருக்கேன். அவனை மட்டுமே சில பேர் வந்து க்ரோப் பண்ணி மற்ற எல்லா சகோதர மொழியிலையும் சரி எங்களுடைய ஆக்களும் சரி இவன் வேறு லெவலில் டான்ஸ் பண்றான் என்ற என்று சொல்லி அதில் அதன் மூலமா அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற திறமை திறமைகள் கூட நிறைய வெளிப்படுது.
ம். டான்ஸாரா? நிச்சயம் அவர்கிட்ட பேரை சொல்லுவீங்களா?
அவன் பேர் எனக்கு தெரியாது, சின்ன பையன் வடிவா எனக்கு பழக்கம் இல்லை. ஆனா அவன் அவன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. அதுல நிறைய பேர் அது நல்லா இருக்குன்னு சொல்லி.
ம். நாங்களும் பார்த்தோம், அந்த டான்ஸ் வந்து நல்லா இருந்தது. உங்களுக்கு பக்கத்துல வந்து நின்று முன்னுக்கு வந்து அந்த பைக்கில் எப்படி எப்படி எல்லாம் செய்து நல்லா ஆடி இருந்தாங்க.
ஆ பக்கத்துல ஆ பை
நீங்களும் நல்லா செஞ்சிருந்தீங்க சோயன். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். உங்களோட இந்த பாட்டு மட்டுமில்லை, இனி இனி வரக்கூடிய பாட்டுகளும் வந்து ஆஹ் செம ஹிட் ஆகணும். யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தை தாண்டி இலங்கை முழுவதும், இந்தியா முழுவதும், ஆஹ் புலம்பெயர் தேசங்கள்லயும் வந்து நீங்க பேசப்படுற ஒரு நல்ல ஒரு சிங்கரா வரணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்களும் ஆஹ் இறைவனிடம் வேண்டிக் கொள்றோம்.
நிச்சயமா ம் கட்டாயம்.
அது மட்டுமில்லை,
வாங்க புலம்பெயர் தமிழர்களையும் வந்து எங்களோட உறவுகள் நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. இதுல எல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தம்பி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி, நல்லா பண்றீங்க, இன்னும் மேலும் மேலும் பண்ணுங்க, கட்டாயம் எங்களோட ஆதரவு இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்றீங்க பர்சனலா. அதை தாண்டியும் இங்கே இருக்கிற ஆட்கள் மற்றது குடும்பம் எல்லா இடத்துலையும் இருந்து நிறைய எல்லா இடத்துலையும் இருந்து நான் மலேசியால இருந்து அப்படி நிறைய எல்லா இடத்துல இருந்தும் எனக்கு மெசேஜ் வந்திருக்கு, செம்மையா இருக்குன்னு சொல்லி, நல்ல வைபா இருக்கு இந்த பாட்டு, நீங்க கட்டாயம் இதை ஃபுல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
இந்த ராட்டினம் போலதான் சுத்தினவ நானு, இப்ப பாட்டிலும் கையுமா பாடுறேன்டி ராகம், கொப்பன் தாடி
போலதான் சுத்தினவன் நானு, இப்ப பாட்டிலும் கையுமா பாடு ரெண்டி ராகம் abcd கொப்பந்தாடி.
A B C D கொப்பந்தாடி, மச்சான் வழக்க வச்சா என்ன தாடி. A B C D கொப்பந்தாடி, மச்சான் வழக்க வச்சா என்ன தாடி. மச்சி.
காதல் பண்ணா தப்பில்ல, விழுந்திடாத மாப்பிள்ள, பொண்ணு போத ஏத்தும் தேவ உன்னை மயக்கிடுண்டா கேப்பிள்ள.
காதல் பண்ணா தப்பில்ல, ஆட விழுந்திடாத மாப்பிள்ள, போதை ஏத்தும் தேவதை உன்னை மயக்கிடுண்டா கேப்பில. ஸ்டார்ட்ல இருந்தே வந்து டான்ஸ் தான் எனக்கு வந்து மெயின். இந்த இதே வந்து டான்ஸ் அதுதான். பிறகு வந்து ஆக்டிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்புறம் நான் ஏபிசிடின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று செஞ்சுருக்கேன். இப்போ வந்து கடைசியாக இப்போ இப்போ எனக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் தான் இன்ஸ்பிரேஷன் பண்ணவர், நீ இப்போ ஒரு பாட்டை படிச்சு பாருன்னு சொல்லி அதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி எங்களோட டீமோட சேர்ந்து அப்படியே படிக்க படிக்கிட்டு இப்போ ஒரு த்ரீ இயர்ஸ் வரும் அப்படியே ஸ்டார்ட் ஆகி ஹாப்பியாக போய் கொண்டிருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம். இப்ப வந்து நீங்க டிக்டாக்ல சும்மா ஒரு ஆம், சாதாரணமா போட்ட இந்த பாட்டு வந்து இந்த அளவு ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல.
ம்.
நிறைய பிளான் பண்ணி செய்கிறது இல்லாமல் வந்து நார்மலாக நிறைய வெறும் வெறும் எதிர்பார்த்துன்றதுனால ஒன்றுமே இல்லை. இது வந்து எக்ஸ்பெக்டேஷனே பண்ணல. இந்த மியூசிக் நல்லா இருந்துச்சு, லிரிக் பண்ணிட்டு நான் இவர் தான் லிரிக்ஸ் எழுதினவர் எம்சி ஷேனன்னு சொல்லி லிரிக் பண்ணிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம், ரீச் ஆயிடுச்சு.
ம். ம். நிச்சயமா எம்சி ஷான்கிட்ட கேட்கணும், அந்த பாட்டை வந்து எப்படி உங்களுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு? இதுக்கு முதல் நீங்க abcd பாட்டு எல்லாம் எழுதி அதுவும் பெரிய ஹிட் ஆயிடுச்சு, அது சம்பந்தமா சொல்லுங்க.
அதாவது வந்து இப்போ எங்கட படிகளுக்குள்ள ரீச் ஆகணும், அதுதான் எங்கட மெயின் ஆசை எங்கட படிகளுக்குள்ள.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு கொடுத்தா தான் நாங்கள் வந்து உடனே ரீச் ஆகலாம். அப்போ இப்போ இருக்கிற இப்போ ஞாயிறுண்டாலே எங்களோட படிகள் வந்து பண்ண பக்கம் வந்து சைட் அடிக்க வந்து கட்டாயம் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் எடுத்தோன்னு வந்து ரைட் வர லைசன்ஸ் இருக்கோ இல்லையோ, அப்போ அதை மெயினாக வச்சு இந்த பாட்டு எழுதுவோம்னு பிளான் பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த பாட்டு.
நிச்சயமா இந்த பாட்டுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட இருந்து நிறைய கமெண்ட்ஸ், நிறைய கருத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. சோஜன் சோஜன் அவரை பார்க்கணும், நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கூடி இருக்கு அப்படின்னு சொல்றேன். உங்களை பிடிச்சிக்கவே முடியல, இன்றைய கூட உங்களை வந்து பிடிச்சு கொள்ள இயலாது அந்த அளவுக்கு வந்து சரியா பிஸி ஆகிட்டீங்க. இப்ப வந்து ஆர்ட்ட இருந்தெல்லாம் எப்படியான கமெண்ட்ஸ் எல்லாம் இந்த பாட்டுக்கு வந்திருக்கு உங்களுக்கு?
இது வந்து நிறைய பேர் வந்து இந்த பாட்டு இப்போ எங்கள் சகோதர மொழியிலேயும் நல்லா ட்ரெண்ட் ஆகிருக்கு.
ம்.
அதை தாண்டி வந்து எங்களோட பொடியங்களும் எல்லாமே நல்லா கொண்டாடுறாங்க. எல்லாருமே வந்து சொல்கிறது அந்த கொஞ்சம் கொஞ்சம் துண்டாக இருந்தாலும் வந்து வேறு லெவலில் இருக்குது, தேர்ட்டி செகண்டாக இருந்தாலும் வந்து அதை நான் திருப்ப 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 கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதை வந்து ஃபுல் சாங்காக கேட்குறாங்க நிறைய பேர்.
நிஜமா அது வந்து நீங்க அடுத்த படைப்பு வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து என்ன பிளான் போட்டு வச்சுக்கிறீங்க?
அடுத்ததாக வந்து ஒரு பாட்டு உண்டு செய்கிறதா ஒரு ஐடியா உண்டு, கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிட்டு யோசிப்போம்.
ம். கட்டாயம் நீங்க அடுத்தடுத்த படைப்புகளை வந்து இன்னும் ஹிட்டா கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்க ஆவலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஏன் கட்டாயம்.
உங்க ரசிகர்கள் வந்து உங்களை பற்றி கேட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நாங்க இப்படி சோயனை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அவரோட வயசு, அவருக்கு காதல் இருக்கு, அவருடைய லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்கு, அவர் எங்க இருக்கிறாரு, யாழ்ப்பாணத்துல இருக்கிறாரு, எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரியாது நிறைய பேருக்கு. அவங்களுக்காண்டி அந்த விஷயங்களை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்.
எந்த வயசு எனக்கு இருபத்தி நாலு வயசு.
ம்.
வேறு என்ன,
சொல்லுங்க. ஆஹ் எங்க இருக்கிறீங்க, என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க இப்ப?
நான் வந்து வேலை இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
எங்களோட அண்ணாவோட ஃபோன் ஷாப்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். மற்ற இப்படி எந்த எய்மை நோக்கி இந்த வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கு.
நிஜமா அதை விட ஸ்பெஷலா வந்து இப்ப இந்த பாட்டு வந்து ஸ்ரீலங்கால மட்டும் இல்ல, இந்தியால, தென்னிந்தியால எல்லாம் அதிகமா வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிற பாடல். இப்ப வந்து இந்தியால பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப உங்களை வந்து பிக் பாஸோ இல்லைன்னு சொன்னா ஒரு திரைப்படத்துக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா அதை எப்படி வந்து நீங்க ஏற்றுக்கொள்வீங்க? உங்களுக்கு எப்படியான ஃபீலிங்?
யா கட்டாயமா நிச்சயமா வந்து நான் அதுக்கான தீர்வு நான் சரியா எடுப்பேன் நம்புறேன்.
ம்.
கட்டாயமா எடுப்பேன் நான் சரியான முடிவு.
நிச்சயமா உங்களுக்கு இங்கேயே பெரிய ஒரு ஃபேன், பிக் பாஸ் போனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல சோஜன். அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கு. நீங்க போனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தான் நாங்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவோம். அஹ் அதாவது வந்து இப்ப வந்து வேற ஏதாவது நீங்க படிச்சு இப்ப கொடுக்கணும், இதை விட ஸ்பெஷலா வித்தியாசமா பாட்டுகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களா?
கட்டாயம் இப்போ நான் கொமர்ஷியலாக கட்டாயம் எல்லாருக்குமே வந்து பிடிக்கக்கூடிய பிடிக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக நான் வந்து இனி இனி வருங்காலங்களில் பாடுகள் க செய்வேன் நான் கட்டாயம்.
ம்.
வேண்டாம், இதுக்கே நிறைய ஆதரவு. நான் கட்டாயம் நான் வந்து சிறப்பாக செய்வேன் இதுக்கு பிறகு.
ம். ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் இந்த ஒரு இந்த உங்களுடைய இந்த பாடல். ஆனா இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆகி இருக்கு.
ம்
அதாவது எங்களுடைய தமிழ் இளைஞர்களை காட்டிலும் ஆஹ் சிங்கள இளைஞர்களும் வந்து இதை விரும்புறாங்க.
ம்
ஆஹ் அது சம்பந்தமா கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவங்க வந்து கொமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை பர்சனலாக கூட இதில் வந்து எங்கள் டிக்டாக்ல வந்து மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. வந்து நான் நூறு தடவை கேட்டுட்டேன், ரிப்பீட்டாக ரிப்பீட் மோட்லேயே போய் கொண்டு இருக்கு, முப்பது தடவை கேட்டுட்டு ஐம்பது தடவை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி கொண்டிருக்காங்க. என்ன சொன்னால் அந்த மியூசிக்கை தாண்டியும் அவங்களுக்கு வந்து அந்த லாங்குவேஜ் எங்களுக்கு புரியலைன்னாலும் அதை நாங்கள் திரும்ப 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 கேட்கணும் போல இருக்கு, அவ்வளவு வைபாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து டான்ஸ் ஆடி எல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
எங்கட படி எங்கள் பண்டிகை வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அப்படி நிறைய நல்லா இருக்கு.
ம். நீங்க வந்து ரப் சிங்கர் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய அஹ், உறவுகளுக்காக, உங்களுடைய ஃபேன்ஸுக்காக ஒரு சில பாடல் வரிகள் ரேப்.
பாட்டா என்னத்தை பாடலாம் சொல்லிட்டேன்.
அதான் பாடுவோம்.
அதை விட ரெப் சிங்கர் வந்து மெயினா இவர் என்னை விட நல்லாவே பண்ணுவார்.
கண்ணோரம்
அப்படியா? அப்ப எங்களுடைய எம்சி சானும் சோயனும் சேர்ந்து இப்போ ஒரு ரேப் சாங்க உங்களுக்காக வந்து பாட போறாங்க, கேட்கலாம்.
அது பாடுவோம்.
பாடுங்க.
கண்ணோரம் கண்ணோரம் அதுவும் கொஞ்சம்
ரெண்டு சேர்ந்தோ சேர்ந்து பாடவும். ம் சரியா. கண்ணோரம் அவளின் நினைவென இரவுகள் கடந்திட இளமையும் தொலைந்திட தேடி நான் அலைகிறேன் சிறுவன் என் மனம் உடைந்திட என் உயிர் கரைந்திட பாவியுன் பார்வை பட்டு பழகிய கவிதைகள் கவியினை தேடுது தொடராத அன்பை தேடி தொலைந்திட ஏனோ என் மனம் ஏங்குது பல சில இரவுகள் பழகிய உறவுகள் பட்ட மரம் மீது நிலையில பறவைகள் ஆகுது பதை தேடுது பணம் இருக்கும் இடத்தை தேடி ஓடுது ஐயோ எல்லாம் படித்தால் தொடருது பேதையில் போதை எனக்குள் கொட்டி கிடக்குது இப்போ கவிதைகள் கற்பனை சொல்லிசை பாதை.
எல்லாம் ஆகி இதுதான்
அப்பா ஃபென்டாஸ்டிக், வேற லெவலா படிச்சிருக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி அப்படியே புல் அரிச்சு கொண்டிருக்குது. இப்படி படிக்கிறவங்க இனி இனி வர்ற காலத்துல இன்னும் இன்னும் ஹிட்டான பாட்டுகளை கொடுப்பாங்க அப்படி.
கண்டிப்பா எங்களை தாண்டி நிறைய டேலண்டானாக்கள் இருக்கிறாங்க இங்க யா யாழ்ப்பாணத்துக்குள்ள.
ம்.
கண்டிப்பா அவங்களையும் எல்லாம் நாங்க கண்டிப்பா வளர்த்து விடுவோம்.
நிச்சயமா.
அவங்களுக்காண்டி நாங்கள் கட்டாயம் நிறைய டேலண்டஸ் இருக்கு. கட்டாயம் இனி எதிர் வருங்காலங்கள்ல நாங்கள் அவங்களையும் தேடி எடுத்து நாங்க வந்து எல்லாருக்கும் சமர்ப்பிப்போம்.
சரி, sojan டிக்டாக்ல போய் பார்த்தா இந்த பாட்டு வந்து four point five million viewers வந்து பார்த்துருக்குறாங்க, நிறைய லைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அதையும் விட நாங்க வெளியில போய் பார்த்தோம்னு சொன்னா பத்து மில்லியன் பார்வையாளருக்கு மேல இந்த பாட்டு வந்து அந்த அளவு ஹிட் ஆயிருக்கு, ரீச் ஆயிருக்கு, பார்க்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே போய் போய் தனித்தனியே வந்து நன்றி சொல்ல இ- இயலாது. என்ன சொன்னா அவ்வளவு பேருக்கும் போய் நன்றி சொல்றேன்டா இந்த ஜென்மமே போதாது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நேரம்?
ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. நான் இந்த எக்ஸ்பெக்டேஷனே பண்ணல இவ்வளோத்துக்கு ரீச் ஆகும்னு சொல்லி. உண்மையாகவே நான் பிக் சப்போர்ட். இப்படி நீங்கள் எல்லாருக்குமே நல்ல உண்மையான ரியல் டேலண்ட் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சமுதாயம் எங்கேயோ போயிடும். உண்மையாகவே சீரியஸாக கட்டாயம் நீங்கள் எங்களை என்ன மாதிரி இருக்கிற நிறைய மறைஞ்சிருக்கிற திறமைசாலிகள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் கட்டாயமே இப்படி ஒரு சப்போர்ட் கொடுக்கணும் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. தனித்தனியாக மெசேஜ் போடல, ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி கோவப்படாதீங்க எல்லாருமே. ஏன்டா அவ்வளவு அன்பை நீங்கள் தந்திருக்கிறீங்க. கட்டாயம் ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி.
இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வடிவா புரியும். ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமா ஒரே வார்த்தையில நன்றி சொல்லியிருக்கிறார். யாருமே sojan மேல கோவப்படாதீங்க, தொடர்ந்து கூட சப்போர்ட்டை கொடுங்க. நாங்களும் எங்களுடைய சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து அவருடைய படைப்புகளுக்கு கொடுத்து கொண்டிருப்போம். சும்மா நார்மலா சின்ன பாட்டு எடுத்தாலே நாங்க எங்களுடைய படியனுக்கு சப்போர்ட்டை கொடுப்போம். இந்த அளவு ரீச் ஆன பிறகு இன்னும் இன்னும் எங்களுடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்களும் சொல்லிக்கொண்டு சோஜனோட நாங்க எம்சி ஷானோட இருந்து இந்த இடத்துல இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு காணொலியில உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.